சிவபெருமானே, உன்னை வணங்குகின்றோம். உனையின்றி எமக்கு யாரும் இல்லையா. நீதான் எங்கள் துணையையா. உனையே நம்புகின்றோம், ஓடி வாருமையா சிவனே, ஓடி வாருமையா.
திருச்சிற்றம்பலம். கண்ணுதற் பெரும் கடவுளும் கழகமோடு அமர்ந்து பன்னுறத் தெரிந்து ஆய்ந்த இப்பசுந்தமிழ் ஏனை மண்ணிடைப்பல இலக்கண வரம்பிலா மொழிகள் போல் எண்ணிடப்பட கிடந்ததாய் எண்ணவும் தகுமோ என்கின்ற பரஞ்சோதி முனிவரது வாக்குக்கு இணங்க கண்ணுதற் கடவுளாக விளங்கக்கூடிய முக்கண் முதல்வனாகிய சிவபெருமானே ஓர் மொழிக்கு சங்கங்கண்டு புலவர்களோடு கூடி நின்று ஆய்வு செய்து நிறுவினான் என்று சொன்னால் அது நமது தாய்மொழியாகிய tamil மொழி ஒன்றை மட்டுமே சாரும். பல்லாயிரம் ஆண்டு காலம் வரலாறு மிக்கதாகவும் உலகின் மூத்த மொழியாக தொன்மை மொழியாக தோன்றாத இறைவனுடைய மொழியாக விளங்கக்கூடிய tamil மொழி தெய்வத் தமிழாக உலகத்தாரால் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த தெய்வத் tamil கருவறை வரை சென்று பூசை செய்ய தமிழருக்கும் tamil மொழிக்கும் முழுமையான உரிமை உண்டு. புனலில் ஏடதிர் செல்லெனச் செல்லுமே, புத்தனார் தலை தத்தன தத்துமே, அனலில் ஏடிடப் பச்சென்றிருக்குமே, கதவு மாமரை காட்டில் அடைக்குமே, பனையில் ஆண்பனை பெண்பனேதாக்குமே, பழைய என்பு பொற்பாவியதாக்குமே, சினவராவிடம் தீரண தீருமே செய்ய சம்பந்தர் செந்தமிழ் பாடலே. சம்பந்தமூர்த்தி சுவாமிகளுடைய செந்தமிழ் பாடலாலே இறந்தவரை எழுந்து நிற்க வைக்க முடியும். இறைவனே காசு கொடுத்து கேட்ட மொழியாக எமது தாய்மொழியாகிய tamil மொழி விளங்குகின்றது. இன்று சைவ தமிழர்களின் உலக வரலாற்றில் 1000 ஆண்டுகள் இடம்பெறாத ஒரு புதிய வரலாறாக சைவநெறிக்கூடம் சுவிஸ் valais மாநிலத்தில் இந்த martigny திருப்பதியினிலே சைவத்தமிழர் உலக வரலாற்றின் முதன்முறையாக ஓர் பெண் tamil அர்ச்சனையரை முன்னிறுத்தி அவரது தலைமையில் இந்த ஆண்டு இந்த திருவிழாக்கள் கொடியேற்ற திருவிழாவோடு ஆரம்பமாகி இன்று பெருமான் அழித்தல் தொழில் என்று சொல்லக்கூடிய உயிர்களுக்கு மலநீக்கம் செய்கின்ற ஆணவம் கண்மம் மாயை என்கின்ற மும்மலங்களையும் அழிக்க பெருமான் தேரேறி வருகின்ற நிகழ்வினை ஒரு பெண் அர்ச்சனையரை முன்னிறுத்தி நடாத்திய உலகத்தின் முதலாவது வரலாற்றினை சைவநெறிக்கூடம் இன்று படைத்து நிற்கின்றது.
பெண் அடுப்படிக்கு மட்டும்தான் சொந்தமானவள், பலமற்றவள், புனிதமற்றவள் என்கின்ற பல மூடர்களது கதைகளை எல்லாம் ஓரங்கட்டிவிட்டு ஓர் பேசக்கூடிய ஆண்மகனை உலகை வழிநடத்துகின்ற பெரும் பெரும் தலைவர்களை பெற்று இந்த உலகுக்கு தந்தவளே சக்தியின் வடிவமாகிய பெண்தான் என்பதனை உலகம் மறக்கின்ற வேளையிலே சைவத்தமிழர் வரலாற்றில் சைவநெறிக்கூடம் இந்த நிகழ்வினை இன்று நடாத்தி இருக்கின்றது. எங்கள் அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சைவநெறிக்கூடம் சிவஞான சித்தர் பீடத்தினுடைய தலைவராக விளங்கக்கூடிய சிவயோகநாதன் ஐயா அவர்கள் எம்மோடு இணைந்து நீண்ட நெடும் பயணத்தினை மேற்கொண்டு எமக்கு மதியுரைஞராக இணைந்து கொண்டதோடு இன்று உலக அரங்கில் கருவறையெங்கினும் தாய்மொழியாகிய tamil மொழி வழிபாடு அரங்கேற வேண்டும் என்கின்ற ஒரு பெரு நோக்கினை சைவநெறிக்கூடம் அறவழி போராக முன்னெடுக்கின்ற வேளையிலே அவரது வழிநடத்தலும் இங்கே இருக்கின்ற குருமார்களுடைய மிகச்சிறந்த ஒத்துழைப்பும் இன்று சைவநெறிக்கூடம் இந்த அளப்பெரும் செயலை நிலைநாட்ட என்னும் ஒரு முறை martigny இந்த திருக்கோயிலுடைய ஆண் அருச்சுனையர்களுக்கு அவருடைய பாதகமலங்களுக்கு நான் எனது நன்றியினையும் வணக்கத்தினையும் இந்த வேளையிலே வைத்துக் கொள்கின்றேன். அவர்கள் மனமு வந்து ஒரு பெண் அருச்சுனையரை தலைமை தாங்க முன்னே நிறுத்தி தாம் பின்னே அணிவகுத்து நிற்கின்ற இந்த நிகழ்வு உலக வரலாற்றில் எவரும் செய்யாத ஒரு பெரும் செயலாக கருதப்படுகின்றது. உலகுக்கு முன்னுதாரணமாக நீங்கள் செய்த இந்த செயல் உலக வரலாற்றில் தமிழர் வரலாற்றில் ஓர் பொன்னெழுத்துகளால் பதிக்கப்படுகின்ற நிகழ்வாக நிச்சயமாக பதிவு பெறும். எனவே சமண சமயம் மேலோங்கி சைவம் தாழ்ந்த வேளையினிலே மங்கையர் கரசி என்கின்ற பெருமாட்டியின் அழைப்பினை ஏற்று ஞானசம்பந்த பெருமான் வருகை தந்து சமணர்களோடு வாதிட்டு புனலில் ஏடுறதில் செல்லெனச் செல்லுமே, அதாவது தமிழால் எழுதி போட்ட தேவாரங்கள் ஓடுகின்ற ஆற்றினை எதிர்த்து நீந்தி வந்தது. சமணர்களுடைய ஏடு ஆத்தோடு அடித்துச் செல்லப்பட்டது. அனலில் ஏடிட பச்சென்றிருக்குமே, தமிழால் தேவாரம் எழுதி போட்ட ஓலை அந்த நெருப்பினிலே பச்சையாக இருந்தது. சமணர்களது ஏடு எரிந்து சாம்பலாகிவிட்டது. எனவே இறைவனே சொற்றமிழால் எம்மை பாடு என்றும் சுந்தரனை பணித்ததுவும் நாவுக்கு அரசன் நீ என்று நாவுக்கரச பெருமானை வியந்ததுவும் மாணிக்க வாசக பெருமானுடைய திருவாசகம் கேட்டு மணிவாசகம் மிக்க மாணிக்க வாசகா நீ என்று இறைவன் வியந்ததுவும் எமது தாய்மொழியாகிய tamil மொழியை கேட்டே. அந்த வகையில் சைவநெறிக்கூடம் சுவிஸ் நாட்டின் தலைநகர் பேர்ன் நகரிலே முதலாவது tamil வழிபாட்டு திருக்கோவிலை நிறுவி, இரண்டாவது tamil வழிபாட்டு திருக்கோவில் இந்த martigny பதியினிலும், மூன்றாவது tamil வழிபாட்டு திருக்கோவில் இலங்கையில் தென் இணுவை பதியினிலும் யாழ்ப்பாணத்திலும், நான்காவது tamil வழிபாட்டு திருக்கோவில் ஆறுமுகப் பெருமான் குடிகொள்கின்ற உச்சி முருகனாக கைவீக்கம் பதியினிலும், ஐந்தாவது tamil வழிபாட்டு திருக்கோவில் அம்பாறை மாவட்டம் பழவழியிலும், ஆறாவது tamil வழிபாட்டு திருக்கோவில் இங்கிலாந்தில் சவுத்தண்ட் என்கின்ற பதியினிலும், ஏழாவது tamil வழிபாட்டு திருக்கோவில் இந்த ஆண்டு 3ஆம் மாதம் மலையக பதினிலே தலவாக்கொல்லைக்கு அருகாமையில் ஞானலிங்க பெருமானாக இறைவன் அத்திவாரம் கண்டிருக்கின்றான். அத்தோடு சைவநெறிக்கூடம் பல இடங்களில் tamil வழிபாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் சென்ற மே மாதம் 18ஆம் தேதி பிரான்ஸ் நாட்டுக்கான முதல் tamil திருக்கோவிலுக்கு தமிழாலே அங்கே குடமுழுக்கு செய்து அங்கே அன்பர்கள் tamil வழிபாடு செய்து வருகின்றார்கள். இதுபோன்று உலகளாவிய ரீதியிலே சைவநெறிக்கூடம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அறவழி போருக்கு வந்திருக்கின்ற அடியார்கள் நீங்கள் அனைவரும் எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற உத்வேகமும் உற்சாகமும் நாங்கள் மென்மேலும் உலக அரங்கில் பல அற்புதங்களை படைக்க இது ஏதுவாக அமைகின்றது. அந்த வகையில் இங்கே வரவிருந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் தனது நிறைந்த நல்லாசினை வழங்கி நீங்கள் எல்லோரும் குழந்தைகளோடு நீடூழி காலம் பெருஞ்செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று இந்த வேளையிலே வேண்டிக் கொண்டு இந்த எம்பெருமானுடைய செந்தமிழ் வழிபாட்டினாலே உலகம் சிறக்கும், தமிழினம் தலையோங்கும், எல்லா உயிர்களும் செழிக்கும் என்று கூறி இப்பொழுது பெருமான் தேர் ஏறி
அந்த கற்பூர சட்டி பால் சொம்பு சொன்னவே எடுத்துக்கிட்டான்னு சொல்லி.
புறப்படுகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. மற்றும் கற்பூரச் சட்டி, பால் செம்பு போன்ற நேர்த்திக்கடன் பொருட்களை முற்பதிவு செய்தவர்கள் இப்பொழுது வந்து அந்த பொருட்களை பெற்று பெருமானுக்கு முன்னிலையிலிருந்து எடுத்துச் செல்லுமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.